மந்த தோடம் களபமயில் இறக்கிய நிறமாங்கு வகுத்த தோடம் செந்தவானாறு குணமணி அணிவோர் நாள் கருதி சேனை வாழ்நாள் சொந்த வாழ்நாள் பழம் கண்ணீளம் இரண்டு அரண் கண்டத்து ஒளிவிட்டு ஓங்கும் இந்திர நீளம் தான் மாநீளம் என வேறு இரண்டு உண்டு இந்நீளம் உந்திய விந்திர நீளம் விச்சுவ ரூபனை மகவான் உடுத்த நாளில் நந்தி அடுபழி தவிர்ப்பான் புரியும் மக பரிவகத்தின் மரியதூமம் உந்தியரும் பரி இமையா நாட்ட நுழைந்து அடிசீற்றின் ஒழுகும் பீழை சிந்திய ஆற்றிடை படும் ஒன்று இந்திரவில் இளம் என திகழும் நீளம் சஞ்சை ஆம்பகல் கடவுள் மனைவி அவள் கடல் உடலம் தழுவல் ஆற்றா அஞ்சுவார் தன் நிழலை தன் குருவா நிறுவி வனம் அடைந்து நோக்க விஞ்சையால் அறிந்து இரவு பின்தொடர மாப்பரியா பின்னை நானும் செஞ்சவே வரி பரியாய் மையல் பெறாது இந்தியத்தை சிந்தி தானி சிந்தினானே. அவை சிதறும் குளம் தோன்று நீளமா நீளம் இவை அணிவோர் வானோர் நவையருட் சீர் மாணவர் என்னகை நீளம் சாதியில் நால் வேறு அந்த கவலறிய வெள்ளை சிவப்பு எரி பொன்மை கலந்து இருக்கில் அரிதாய் முற்றம் கவலரிதாய் இருக்கில் இரு பிறப்பாளர் முதல் முதல் நாள் சாதித்து ஆகும் இலங்கு ஒளிய என் நீளம் மெய்ப்படுப்போர் மங்களம் சேர்ந்து இருப்பர் ஏனை அலங்கு கதிநீளத்தில் பெருவிளையாயிர பத்தின் அளவைத்து ஆகி விளங்குவதான் பால் கடத்தின் நூறு குண சிறப்பு அடைந்து தோற்றும் ஜோதி கலங்கு கடல் உடைவைப்பில் அரிது இந்த இந்திரன் பேர்க்கரிய நீளம் மைந்துரு செம்மணி முத்து வாழ்வயிரம் பச்சை ஒளி வழங்கும் நீளம் ஐந்து இவை வேல் கோமேதக முதல் பவள ஈராக வை இந்த நான்கும் நந்து ஒளிய வேலும் அவை சிறுவக்கை பவள நகுசெம்புஞ்சி வெம்தருகன் வளர் நிறங்கள் சிதறும் இடைப்படுவன கோமேதகம் என்ப. உருக்கு நறுநெய் துளி தேன்துளி நல்லான் புண்ணிய நீர் உச்சந்து செருக்கு பசும் பொன்னிறமும் பெற்று மெலிதாய் தூய்தாய் திண்ணியதாகி இருக்கும் அதிதரிக்கின் நிழல் இருள் பாவம் பரிசுத்தி எய்தும் வென்றி நறுக்கு வளங்கவம் இழந்த விடை புருடராகும் ஒளிதழைய தோன்றும் ஆழ்ந்த பிளத்து இழிந்து என் பொன் கண்ணவுணன் உயிர் குடிக்கும் நறுக்கன் பன்றி ஓழ்ந்த முளைவாய் திறந்து திசை செவிடு படநகைத்து பொன்போல் நோக்கி வீழ்ந்த கவம் கடுதவில் படும் உச்சி வட்டமாய் மெலிதாய் பொன்போல் சூழ்ந்து ஒளிவிட்டு அவில் தடல் போல் திளவு எய்தி மனம் கவர்ந்து தோற்றம் செய்யும் இந்த மணி பாரியா திரகிரியில் கொடுமுடியாய் இளங்க தெய்வ மந்திரமால் மறைப்புறம் வாசூழ் மேகலையாம் மயன் இந்த மணியினாலே அந்தரனானவன் நகரும் அரசு இருக்கும் மண்டபம் அமைத்தான். இந்த சந்தமணி தரிப்பவரே தரியார் வெண்ணிட வாகை தரிக்க வல்லார் வளமயிராமை வைடூரியம் இலாவிருத கண்டத்தில் வந்து தோன்றி வளர்புகழும் கோரக்க மகதம் சிங்களம் மலயம் பாரசீகம் இலகு திரிகூடாதி தேஜங்கள் பிரதீபம் எங்கும் தோன்றும் அலைகடலும் படும் இறுதி கார் இடைக்கும் போது நிறம் அதற்கு யாது எண்ணில் கலை இலை கார்மையில் இருக்கும் வெறுகின் கண் நிறத்தது ஆய் கனத்தது ஆகி விளைவு தருதவுதாகி திண்ணியதாய் மெலிதாகி விளங்கும் இதில் அழகு பெறவளம் இடம் மேல் கீழ் ஒளி விட்டன முறையோர் அறவோராதி தலைவூறு நாள் ஜாதி கலாம் தினம் இதனை பூசித்து தரிக்க சான்றோர் வளர்த்து உணர்ந்த செவியிருந்த வழிபடுதுப்ப அயன் சந்தி வடிவமாட்டு என் புலத்தவரை விதிக்கும் இடத்தவனுடன் மாசி இடி புலத்தும் புயல் போல் மன்னன் வளர்த்த மதுகை இடவரை குறை குருதி வழிநடத்தும் பகவான் பின் புலத்த இரகரி சோரி சிதறிடத்தும் வந்து குடிகொண்டும் தோன்றும் அவ்வழியில் பகுபவள முறுக்கம் பூ பசுங்கிளி மூங்கு அலர்ந்த செவ்வி செவ்வரத்த மலர் கோவை கனி போலும் குணங்குற்றம் திருகி கோடல் எவ்வம் ஒரு புழு அரித்தல் தன்முகம் உடைத்தல் பெரும்பாடும் இப்பூங்கேந்தல் மெய்வளையார் தமக்கே ஆம் தருக்கின் மகப்பேறு முதல் பேறு உண்டாம். இரவி எதிர் எரி இறைக்கும் கல்லும் அது எதிர் செழுநீர் இறைக்கும் கல்லும் முறையிடு ஒன்பதில் ஒன்றில் உள் கிடையாய் கிடக்கும் என ஒன்பான் வேறு மரபு உரைத்து வணிகர் ஏறு ஆகிய வானவர் ஏறு வடவால் நோக்கி பரவியிருந்து அருச்சித்து மணிகை கொண்டு எதிர்மதுரை பரணை நோக்கா அஞ்சலி செய்து ஆக நோக்காதிக்கு மரட்டு அளவிறந்த ஆயுள் செல்வம் உஞ்சுக என்று அழைத்து அருள்விரை மகனம் என் இடிந்த விமானம் நோக்கி செம்சரணம் பணி.